மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னம்மா ஆவடி அடாவடி பண்ணு, நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சூப்பரா தகவல்லாம், அரசியல் தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. பல விஷயங்கள் ரெடியா இருக்கு. உன்கிட்ட தான் சொல்லணும்னு இருந்தேன். நம்ம மதுரை ஏஜென்டா வந்திருந்தாரு, அவர்கிட்டையும் சொல்லியிருந்தேன் உன்னோட அட்ராசிட்டி அதிகமா இருக்கு, எப்போ இந்த பொண்ணு எப்பயாவது என்னங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு அவரு. பரவாயில்ல, இப்பயும் நீ கொஞ்சம் கொஞ்சம் பேச தொடங்கியிருக்க, விஷயத்தான் நிறைய கொடுக்குற, நல்லா பேசுமா போன்லலாம், சரியா? ஓகே, முதல் விஷயத்தோட வரேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சமீபத்தில் ஒரு தகவல் பார்த்துருந்தோம். என்னங்க, சூரிய கட்சி சில விஷயங்கள்லாம் பண்ண இருக்கிறதா சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்கள்ல நம்ம வந்து ஒண்ணு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது உட்பட ஏற்கனவே சுற்றி வரக்கூடிய ரெண்டு விஷயங்களை நம்ம கோட்டையின் உட்பட நம்ம தேனாம்பேட்டை வரைக்கும் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டோம். எல்லாத்துலயும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த ஃபைனல் ஆத்தென்டிசிஷன், அந்த ஆத்தென்டிக் தகவல் தானே அது அப்படின்ற விஷயத்த ரெடி பண்ணிட்டு வந்திருக்கோம். முழு தகவலோட வந்திருக்கு. அதுதான் அன்னைக்கு சொல்ல போறோம்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
என்ன அப்படின்னா, முதல் விஷயம் மிக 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 முக்கியமான விஷயமாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே எல்லாம் ஓட்டு போட்டிருப்பீங்களா? எஸ், ஓட்டு போட்டாச்சா? திருப்பி இந்த வருஷத்தோட கடைசியில எல்லாரும் ஓட்டு போட தயாராகுங்க. அதுதான் முதல் விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் ஒன்றாக உள்ளாட்சியில், அதாவது ஊரக உள்ளாட்சி பகுதிகள்லாம் இருக்குல்ல, அந்த தேர்தலில் ஒன்னா சேர்த்து கலைச்சு போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்னா தேர்தலை நடத்த திட்டமிட்டிருக்கிறார் முதன்மையானவர். என்ன அப்படின்னா, 2019 லோக்சபா எலெக்ஷன்ஸ் முடிஞ்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா, சட்டுப்புட்டுன்னு இலைக்கட்சி ஆட்சியில அந்த 9 மாவட்டங்கள் வந்து அதை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, அது ஒரு தனியாக செட்டா 2 செட்டா வந்து தேர்தல் நடந்துச்சு. அதாவது 9 மாவட்டங்கள் புதிதாக மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது உட்பட அதை தவிர்த்து இது தவிர்த்து 2 செட்டா வந்து 2 கட்டமாக வந்து உள்ளாட்சி தேர்தல் தமிழகத்தில் நடந்தது. அந்த தேர்தலை பார்த்தோம். அப்பயுமே வந்து சூரிய கட்சி ஜெயிச்சது. ஆனாலுமே வந்து ஒரு இலை கட்சி ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்தது. இந்த முனிசிபல் தேர்தல், கார்பரேஷன் தேர்தல் போல் இல்லாமல் அப்போ வந்து ஒரு நல்ல டிஃபரன்ஸை நம்ம பார்க்க முடியுது. ஊரக உள்ளாட்சி பகுதிக்குள்ள உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி இந்த மூணுத்துக்கு நடக்கும்ல அந்த தேர்தல். அந்த தேர்தலை பார்த்தா 2 செட்டா நடந்தது. அதுல வந்து 2 பதவிக்காலமா இருக்கு. 2019 ஒரு செட்டா நடந்தது, அதுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்ட்டு 2 செட்டா நடந்ததுல ஒரு கணக்கு இருக்கு. இந்த இதுலதான் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, முன்னாடி நடந்ததுக்கும் 2019 நடந்தது அந்த ரெண்டு செட்டா நடந்ததுக்கும் தனித்தனி பதவிக்காலம் இருப்பதால் இப்போது வந்து ஒரு செட்டு வந்து முடிய போது, இந்த பதவிக்காலம் இப்போ முடிய இருப்பதால் இதற்கு வந்து ஒரு தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த இதை தான் வந்து சூரிய கட்சி ஒரு முடிவு பண்ணியிருக்கு. நம்ம கிட்ட ஒரு மொமெண்டம் இருக்கு, ஒரு நல்ல கூட்டணி இருக்கு. இந்த கூட்டணி கட்சிகள்லாம் எப்ப முரண்டு பிடிப்ப ஆரம்பிப்பாங்கன்னு தெரியல. இப்பவே வந்து நாங்க வந்து அவருடைய ஆட்சி அமைப்போம் அப்படின்ட்டு கை கட்சி வந்து போர்க்குடி தூக்குற மாதிரி வந்து டப்புன்னு இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பி இறங்கியிருக்காங்க. இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வேற வழி இல்லை, பேசாம ஒன்னா இந்த இதை கலைச்சிட்டு ஒன்னா தேர்தல் நடத்தினோம் அப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ள இது கூடயே சேர்த்து எல்லாத்தையும் செட்டா நடத்திட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இதை பண்ணிடலாம், நம்ம வந்து எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. இதை பத்தி விசாரிச்சோம். இந்த தகவல் எப்படி உண்மையா போயிட்டு இருக்கே, இது உண்மைதானா அப்படின்னு நம்ம விசாரிச்சதுல கோட்டையிலையும் சரி தேனாம்பேட்டையிலையும் சரி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னா,
என்ன சார் சொன்னாரு? சொல்கிறேன் சகோதரா. சொல்றேன் பிரதர்.
கலைச்சிட்டு கலாய்ச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க, எப்படி வேணா பாத்துக்கலாம், கலைச்சிட்டு கலாய்ச்சிட்டு பண்ணிட்டு நம்ம தேர்தல் நடத்தணும் அப்படின்ட்டு தான் இது சூரிய கட்சி திட்டமிட்டு இருக்கு. இதன் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எப்பவே இவங்கப்பா ரெடியாப்பா, பூத் லெவல்ல எல்லாம் ரெடியாப்பா, நிர்வாகிகள் ஆயிட்டீங்களாப்பா, இதாயிட்டீங்களா, ஓகே எல்லாரும் இப்ப ஃபோக்கஸ் பண்றீங்க, நம்ம ஒரே குறி 2026 நம்ம வந்து ஜெயிக்கணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுதான்
அம்பின் நுனியும் குருவியின் கழுத்தும் தான் உன் கண்ணுக்கு தெரிய வேண்டும் அர்ஜுனா.
அப்படின்ட்டு நிர்வாகிகளை கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களை ஒரு சேர சரிப்படுத்துறதுக்கு இப்பவே டப்புன்னு தேர்தல் நடத்தி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா பதவியிலும் நம்ம ஆளுங்க இருப்பாங்க, இதன் மூலியமா நம்ம எல்லா இடத்துக்கும் டப்புன்னு போக முடியும் அப்படின்ட்டு சூரிய கட்சி திட்டமிட்டு இருக்கிறது.
இவங்களோட இந்த திட்டத்தினால எதிர்கட்சிகளுக்குலாம் ஏதாவது ஆகும்னு நினைக்கிறீங்களா?
என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து எதிர்கட்சியில வந்து இப்ப இந்த தோத்த தோல்வினால ஏதாவது ஒரு குழப்பம் வந்து ஏதாவது ஒரு நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா ததும்புது, எனக்கே ததும்புதே, அப்ப அந்த கட்சிக்கு எப்படி ததும்பும்? யாரு? நம்ம இலை கட்சிக்கு தான். அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கட்சிக்குள்ள குழப்பம் இருந்துச்சுன்னா அப்போ வந்து இந்த தேர்தல் எப்படி அவங்க எதிர்கொள்வாங்கன்னு தெரியாது. ஸோ அவங்க வீக்கா இருப்பாங்க. வழக்கம் போல வந்து லோட்டஸ் கூட்டணி, இப்பதான் லோட்டஸ் கட்சி உட்பட அந்த கூட்டணி கொஞ்சம் வளர்ந்து வர கூட்டணி, வளர்ந்து வரக்கூடிய கட்சி, அதால எப்படி ஃபுல்லா ஜெயிக்க முடியும்? ஸோ அவங்களும் வந்து ஒரு வீக்கர் சைடுல தான் இருப்பாங்க. இப்பதான் கட்சியை தொடங்கி இருக்காரு நம்ம தளபதி. அவர் வந்து இந்த தேர்தலில் டேரக்டா இந்த தேர்தலை சந்திப்பாரா? அவர் தேர்தலை சந்திச்சா பஞ்சாயத்து, சந்திக்காட்டி அதை வச்சே ஒரு பஞ்சாயத்துன்னு இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரு நெருக்கடி இருக்குன்ற நேரத்துல இப்பவே சட்டுப்புட்டுன்னு தேர்தல் நடத்து அப்படின்ட்டு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி வகுத்திருக்கிறார் முதன்மையானவர் அப்படின்ட்டு தான் கோட்டை உட்பட தேனாம்பேட்டை உட்பட நாம் விசாரிச்சதில் உறுதியாகிறது, தெளிவாகிறது, அவருடைய ஸ்ட்ராட்டஜியும் தெளிவாக புரிகிறது. So it's a good strategy அப்படின்னு வர்ணிக்கிறார்கள். என்ன நடக்கும்? வெயிட் அண்ட் வாட்ச் தான் இதுல. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், இது நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, ஒரு ஒன்றரை வாரத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம தேர்தல் முடிந்த கையோடு அடுத்தடுத்த சீரீஸ் ஆஃப் விஷயங்கள்ல நம்ம பேசணும். நம்ம ஓட்டு போட்ட உடனே நம்ம சும்மா இருப்போமா? பல விஷயங்களை விசாரிப்போம்ல. அதுல நம்ம ஒரு விஷயமா இதை சொல்லியிருந்தோம். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அமைச்சரவை மாற்றம் இருக்கிறது, இது ஏறத்தாழ உறுதின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை இன்னும் நம்ம டீப்பா டைவ் பண்ணி விசாரிக்கணும்ல, சும்மா போவோமா? இந்த விஷயத்த முதல் விஷயத்த மட்டும் கேட்கறதுக்காக தேனாம்பேட்டைக்கும் கோட்டைக்கும் போல ஒன்னா இதையும் விசாரிச்சுட்டு வந்துட்டோம்ல.
எஸ், கிட்டத்தட்ட 99.9% வந்து இவர் இது வந்து அமைச்சரவையை ஒட்டுமொத்தமாக மாத்தனா மாத்தி அங்கங்க டிங்கரிங் இருக்கும், நிறைய டிங்கரிங் இருக்கும்.
ஒட்டுமொத்தமான முக்கியமான பேரு திருச்சிக்காரரு இல்ல இந்த சேக்வாரா ஃப்ரெண்டு, இவங்க பேர்லாம் எதிர்பார்க்கலாமா?
ஐயோ, நீ ரொம்ப யோசிக்கிறியே. அவ்வளோ ஒட்டுமொத்தமா தான், ஆனா அவ்வளோ ஒட்டுமொத்தமான அது ஒரு டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா ஒரு 7-8 பேர் குறைஞ்சபட்சம் மாத்தப்படுவாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படிப்பா தகவல் அப்படின்னா, எஸ், நமக்கு சொல்ல வேண்டியவர்கள் சொல்லக்கூடியவர்களே சொல்லிட்டார்கள் நமக்கு.
யாருன்னா சொல்லியிருப்பாங்களே.
அதை நாங்க அந்த யாரு சொல்லுவாங்கல்ல நாங்க சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னவங்களையும் சொல்ல மாட்டோம், அதையும் சொல்ல மாட்டோம் நாங்க. ஆனா சொல்வதை தான் சொல்வோம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 9 பேர், ஒரு குறிப்பா ஒரு மாவட்டத்துக்கு யாரா போடணுமேப்பா அப்படின்ட்டு சில இடத்துங்கள்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமானவர்களை மாற்றிவிட்டு அதே மாவட்டத்தை சேர்ந்த இன்னொரு வளரக்கூடிய ஒருத்தருக்கோ இல்ல இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவருக்கோ அப்படின்ட்டு சில பல கேஸ்ட் காம்பினேஷன் உட்பட பல காம்பினேஷன்ஸை யோசிச்சு புதிய அமைச்சர்களை நியமிக்க திட்டமிட்டிருக்கிறது சூரிய கட்சி.
யோ, என்னையா கூத்து இது? கேலி கூத்து. ஐயோ, போயா.
இதுல ஒரு மிக முக்கியமான மூத்த தலைவரின் பெயரும் அடிபடுகிறது. அவர் நீண்ட அரசியல் பாரம்பரியத்துக்கு உட்பட்டவர். அவருடைய மகன் ஒருவேளை பெர்ஃபார்மன்ஸ் மோசமாக இருந்தால், அவருடைய மாவட்டத்தில் ஒரு மோசமானது இருந்தால் அவர் வந்து கௌரவ பதவியுடன் கட்சியில் இருப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவருடைய மகனுக்கு அடுத்தடுத்த கட்ட வாய்ப்புகள் கொடுக்கப்படும் என ஒரு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டு அவருக்கு வந்து அமைச்சரவையிலிருந்து இருப்பாரா அப்படின்ற ஒரு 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 விஷயம் வந்து பரவி கொண்டிருக்கிறது. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்கு. என்னப்பா இது, அவர் மிக மிக மூத்த தலைவரேப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. இதையும் நம்ம வந்து விசாரிச்சுட்டே இருக்கோம். இப்படிப்பட்ட தகவல் வருது. ஆனா அமைச்சரவை மாற்றம் ஒரு 7-8 பேர் இல்ல 9-10 பேர் வரைக்கும் வந்து மாற்றப்படலாம் அப்படின்ற தகவல் இருக்கு. இதுல வந்து பலர் வந்து தேசப்பிதாவோட பெயரை வைத்தவரெல்லாம் கூட இதுல வந்து மாற்றப்படலாம்னு ஒரு தகவல் வருது. இன்னும் சிலர்லாம் இருக்காங்க, அவர்களுடைய பெயரும் மாற்றப்படலாம் அப்படின்ட்டு வருது. குறிப்பா தென் தமிழகத்தை சேர்ந்த கடைக்கோடியை சேர்ந்த ஒருத்தர், அவர் பேர்ல கூட ஒரு சர்ச்சையாச்சு ஆக்சுவலா. அவர் தங்கமானவர்னு சொல்லுவாங்க. பேர்ல தங்கம் இருக்கு, ஆனா பதவியில இருக்குமான்னு தெரியாது. நான் வெயிட் அண்ட் வாட்ச் தான். இவர் உட்பட பலருடைய பெயர்கள் அடிபடுகிறது. இவர்கள்லாம் என்ன ஆகுன்றதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச். ஆனா 99% அமைச்சரவை மாற்றம் உறுதி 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 அப்படின்ட்டு
இந்த மாதிரி பிளான் எல்லாம் சூரிய கட்சிக்கு யாரு தான் கொடுப்பாங்க?
அவங்களே தான் பண்ணணும், வேற வழி என்ன? இது வந்து அந்த நீ ஓ நம்ம வந்து நீ வந்து அந்த அமைப்பு வந்து கைய போட்டிருக்காங்க 26 தேர்தலுக்கு அரசியல் ஆலோசனை கொடுக்கறதுக்காக, அதை வச்சு கேக்குறியா? அவங்க வந்து இந்த எலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் 26 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளணும்ட்டு தான் அவங்க வந்து இது பண்ணுவாங்களே தவிர, இப்ப இருந்து உட்காந்து நீங்க இந்த இதை பண்ணுங்க, நீங்க அந்த இதை பண்ணுங்க எல்லாம் சொல்லிட்டு அமைச்சரவை மாற்றம்னு சொல்ல மாட்டாங்க. அமைச்சரவை மாற்றம் டைரக்ட் முடிவு வந்து முதன்மையானவர் தான் அவர் மற்றும் அவரை சார்ந்தோர் எடுக்கக்கூடிய முடிவுகளாக தான் இருக்குமே தவிர இது வந்து ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடியதோ இல்லை நீ வெளியில் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸோ அப்படிலாம் நீ நினைக்கக்கூடாது.
இப்பாட்டு உம்முடையதுதானே?
பின்ன மண்டபத்துல யாராவது எழுதி கொடுத்து அதையா நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். என்னுடையதான், என்னுடையதான், என்னுடையதான் ஐயா.
இதுதான் இது. மூணாவது மிக முக்கியமான விஷயம், தி எக்ஸ்க்ளூசிவ் விஷயம். ஒரு முக்கியமான ஒரு ரிப்போர்ட் வந்து, ரிப்போர்ட்னா அதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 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 யாரோ ஒரு ஏஜென்சி வந்து பிரைவேட்டா இவங்க கேட்டு எடுத்து கொடுத்ததோ இல்லை வேற ஏதாவது ரிப்போர்ட்டோ கிடையாது. இது என்ன அப்படின்னா டைரக்ட் ஃப்ரம் the booth, அங்கிருந்து கிடைச்ச ரிப்போர்ட். அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டன்டான குரூஷியல் பாயிண்ட்ஸை கால்குலேட் பண்ணி டாட்ஸை கனெக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட் வந்து லோட்டஸ் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. லோட்டஸ் கட்சி எக்ஸ்க்ளூசிவா ஒரே ஒரு தொகுதிக்கு மட்டும் கேட்டிருக்கு. என்னப்பா அப்படின்னு கேட்டேன்னா ரேபரேலி. இந்த தொகுதியில வந்து ரெண்டாவது தொகுதியா அங்க வந்து நமது இளவரசர் இருக்கார்ல, கை கட்சி இளவரசர், அவர் வந்து இம்முறையும் பிரதமர் பதவியுடன் ஆசை ஜெயிச்சே தீருவோம் அப்படின்ட்டு அவர் வந்து களத்துல இருக்கிறார்ல.
எனக்கு இது வேணும்.
எழுந்துடுறா.
ஒண்ணு எனக்கு.
இதுலதான் வந்து முதல்ல இனிஷியல் ஸ்டேஜ்ல பார்த்தோம் அப்படின்னா அவர் ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த தொகுதியில ஒரு ட்ரெண்ட் இருந்தது. கேள்விப்பட்டியா நீனே?
ஆமா.
எஸ். அந்த இதுலதான் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா பாரம்பரியமா ஜெயிச்சு வந்த தொகுதி, அவங்க அப்பா பெரியப்பா பாட்டி அப்படின்னு தொன்று தொட்டு அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதி. ஆனாலுமே கூட இங்க வந்து அவருக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குமோ அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் என்ன நமக்கு வந்து முதல்ல இருந்து இனிஷியல் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, 79 தொகுதியில கூட ஜெயிக்கலாம்பா, ஆனா இந்த ஒரு தொகுதியில மட்டும் லோட்டஸ் கட்சியால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு ட்ரெண்ட் இருந்தது. யாருமே வந்து அவங்க குடும்பத்துல இருந்து இறங்கி வந்து அங்க போட்டி போடல. குறிப்பா ராஜமாதா அவர்கள் வந்து ராஜஸ்தானுக்கு அங்கிருந்து ராஜஸ்தான் வந்து ராஜ்யசபாவுக்கு போனதுக்கு அப்புறம் யார் இறங்குவான்ற குழப்பம் இருந்து கடைசியில இவரே வந்து வயநாடு தேர்தல் முடிஞ்ச உடனே இங்க வந்து கேண்டிடேட்டா வந்து ஐ மீன் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சு,
பின்ன வேற எங்க தைரியமா நிக்க முடியும்?
ஆஹா அடேங்கப்பா உள்ள இருந்து ஏதோ ஒரு பாசம் வருதே, சரி ஓகே அது அப்புறமா பார்ப்போம். என்ன அப்படின்னா இங்க இறங்கினாரு, இங்க இறங்கி ஜெயிப்பாருன்னு இருக்கும்போது எஸ் இனிஷியல் ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரேபரேலியில் அவர் வெற்றி பெறுவதற்கான சூழல் அதிக அளவில் இருந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இது இருந்திருக்கு. என்னடா கை கட்சி அவ்வளவு ஸ்ட்ராங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கேண்டிடேட் வந்து இளவரசர் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஒரு பாயிண்ட், அதாவது ஒரு விவாதத்திற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு கேண்டிடேட்டா இருக்காரு அப்படின்ற ஒரு பொருள். அந்த கேண்டிடேட் தாண்டி பார்ட்டி, அவரோட பார்ட்டி அவருக்கு பாசிட்டிவா அமையல. என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னா கூட்டணி கட்சியான சைக்கிள் கட்சி அங்க ஒன்று இருக்கு தெரியுமா, தொப்பி போட்டே இருப்பாங்க. அந்த சைக்கிள் கட்சி தான் வந்து இவருக்கு முழு மூச்சா பின்னாடி நின்னு, நீங்க நில்லுங்க நாங்க உங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி இறங்கியிருக்காங்க. அவங்க இறங்கினது தான் வந்து இவருக்கு ரொம்ப பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. அவரோட ஓட் பேங்க் வந்து அப்படியே இவருக்கு அதிக அளவே ஷிஃப்ட் ஆனதா ஒரு பேச்சு இருந்தது, ஒரு ஆதரவான அலை இருந்ததாக இருந்தது. இதுலதான் வந்து ஒரு டஃப் ஃபைட் வந்து லோட்டஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து லோட்டஸ் வந்து கடைசி கட்டத்துல ஒரு சில சில பல பல ஒரு முக்கியமான நகர்வுகளை மேற்கொண்டு ஒரு ஷாக்கிங் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறது.
பர்சனலா இந்த தொகுதியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு களம் இறங்கி இருக்கிறார். யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஷாஜி. அவர் தான் வந்து இந்த ஓட்டிங் முடியிற வரைக்கும் அங்கேயே வந்து பல விஷயங்களை பார்த்து கவனித்திருக்கிறார். அவரே இறங்கி நம்ம இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்ட்டு அவ்வளோ எக்ஸ்டென்சிவ் கேம்பெயின் நாடு முழுக்க சுத்திட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த தொகுதியில் நடக்குது அது நடக்குது பாத்தீங்களா அப்படின்ட்டு ரொம்ப கவனம் பண்ணி அவரை தோற்கடிச்சே இருக்கணும் இளவரசர் அந்த தொகுதியில அப்படின்ட்டு திட்டமிட்டு,
பாவம் இல்லையா இளவரசர், ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன அப்படின்னா இதுதான் அரசியல்னா மாறி மாறி தோற்கடிக்கதான். யாரு இவரை ஜியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக வந்து இளவரசர் நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றாரு.
அவங்களே பாவம் ஒரு தொகுதி தான் வச்சிருக்காங்க.
அந்த மாநிலத்தை வச்சிருப்பாங்கம்மா, ஆனால் அந்த ஒரு தொகுதி அவருக்கு இம்பார்ட்டன்ட்ல. அதனால இதுல வந்து ரொம்ப முக்கியமா கேர் எடுத்து பண்ணியிருக்காரு ஷாஜி. என்ன அப்படின்னா எப்படியாவது 80 80 அடிக்கணும், குறைஞ்சபட்சம் 75வது அடிக்கணும் இந்த 80 சீட்ல அப்படின்ட்டு யூபியில இருக்கக்கூடிய 75 சீட்டு குறி வச்சு அந்த 75ல ஒன்னா இது இருக்கணும்னு திட்டமிட்டு என்ன பண்ணியிருக்காரு. யாரு அந்த தொப்பி போட்ட கட்சியில தானே இவருக்கு ஆதரவு இருக்கு, அங்கிருந்தே மீன் பிடிக்கணும் அப்படின்ட்டு கலைஞர குட்டையில தான் மீன் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு. அங்க வந்து ஒரு அப்செட்டா ஒரு எம்எல்ஏ இருந்திருக்காரு தொப்பி கட்சியிலேயே. அந்த தொப்பி சைக்கிள் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கட்சியிலேயே பார்த்தோம் அப்படின்னா அந்த எம்எல்ஏவை பிடிச்சி கூட்டு வந்து என்ன ஜி நீங்க இருக்கீங்க வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆலிங்கனம் பண்ணியிருக்காரு. அது என்ன ஆலிங்கனம்ன்றதை அப்புறம் பார்த்துப்போம். அந்த ஆலிங்கனம் பண்ணதன் மூலம் அந்த ஓட்டர்ஸ் வந்து இங்கே வந்து விட்டார்கள். தேர்தல் ஓட்டிங்ல அந்த எம்எல்ஏ அதிக அளவில் இவர்களுக்கு ஆதரவாக வேலை செய்திருப்பது இப்போது ரிப்போர்ட்ல வந்து ஒரு ஊர்ஜிதமாயிருக்கிறது. அந்த ஓட்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்தது ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம், 2009ல இருந்து கை கட்சிக்கு தொடர்ந்து சரிந்து வரக்கூடிய ஓட்டர்ஸ், அந்த ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கிராஃப் வந்து கீழே தான் இருக்கு. ஸோ குறைஞ்சிட்டே வரதுனால இந்த முறை வந்து லோட்டஸ் கட்சி நெருங்கிக்கிட்டே வரக்கூடிய நிலை, இப்படி இருந்து இப்படி நெருங்கிக்கிட்டே வருதுல, அதனால இம்முறை வந்து டப்புன்னு இதை பீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதுலதான் வந்து இன்னொரு கால்குலேஷனும் சொல்றாங்க. இங்க லோக்கல் லெவல்ல அந்த எம்பிக்கு எதிரான மனநிலைன்னு ஒண்ணு இருந்தா கூட அது கை கட்சிக்கு தான் இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 40-50 வருஷமா இங்க கை கட்சி தான் எம்பி, அவங்க குடும்பத்துல இருந்தா எம்பி. அப்ப ஏதாவது ஒண்ணு நடக்கலனா கூட அவங்களதான் டைரக்டா பைப்ல தண்ணி வரலனா கூட எப்படி இங்க இருந்து நம்ம ஜியை குறை சொல்றோம், அது மாதிரி அங்க வந்து அவங்களதான் குறை சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய விஷயமும் இருப்பதால் எப்படியாவது வந்து இம்முறை இன்னொரு விஷயத்த மறக்க கூடாது. நான் சொல்ல வேண்டியதை முக்கியமானதை நான் மிஸ் பண்ண போயிட்டேன் பாரு, ஜஸ்ட் மிஸ் ஞாபகம் வந்துச்சு. என்ன அப்படின்னா ஓட்டிங் பெர்சன்டேஜ் அந்த தொகுதியில கண்டபடி அதிகரித்திருக்கிறது. இதன் காரணமாகவே லோட்டஸ் கட்சி மிக ஹாப்பியா இருக்கு. இந்த ரிப்போர்ட்லாம் பார்த்துட்டு ஓகே நமக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்கிறது, ரேபரேலி இப்பவே ஸ்வீட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வைத்திருக்கிறது லோட்டஸ் கட்சி. அடுத்தடுத்து என்ன நடக்கும், யார் கை எங்க ஓங்கும், ரேபரேலியில கை ஓங்குமா, ரிப்போர்ட் பலிக்குமா? ஜூன் 4 பார்ப்போம்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.